தலைவர் MGR திருவுருவப் படத்திற்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களது திருவுருவப் படத்திற்கும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். அதனை நாம் பார்த்து வருகிறோம். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசி.
கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு கழக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் பூங்கொத்து வழங்குகிறார்கள். பூங்கொத்து வழங்கி வரவேற்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து கழகத்தினுடைய அவைத்தலைவர் டாக்டர் தமிழ்மகன் ஹுசேன் அவர்கள் பூங்கொத்து வழங்கி வரவேற்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் பெஞ்சமின் அவர்கள் பூங்கொத்து வழங்கி வரவேற்கிறார்கள்.
வருக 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 மக்கள் முதல்வரே.
தமிழ்நாடு வக்ஃப் வாரிய முன்னாள் தலைவருமான மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் டாக்டர் ஆ தமிழ்மகன் ஹுசேன் அவர்களை கழக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி தருமாறு முன்மொழிகிறேன்.